அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு புதிய பதிவு பார்ப்போம். என்ன பதிவுனா, வைகுண்ட ஏகாதசிக்கு கண் முழித்து விளையாடக்கூடிய பாரம்பரிய விளையாட்டுக்கள் என்னென்னன்றதை பார்ப்போமா? இப்போ நம்ம வைகுண்ட ஏகாதசியில் நம்ம கண் விழித்து விளையாடுற மொதல் விளையாட்டு நமக்கு என்ன ஞாபகம் வரும்? பரமபதம். இந்த பரமபதம் இருக்கும். இந்த மாதிரி பாம்புகள் இருக்கும், ஏணிகள் இருக்கும், சின்ன ஏணி இருக்கும், பெரிய ஏணி இருக்கும், பெரிய பாம்பு, குட்டி பாம்பு, அப்படி வேறு விதவிதமான வச்சுருப்பாங்க இந்த பரமபதம். இந்த பரமபதம் விளையாட்டு வந்து ரொம்ப ஜாலியாக எடுத்துக்குவாங்க. விளையாடும் போதே பாம்பு கடிச்சு இறங்கி வர்றது, ஏணியில் ஏறி போகிறது, இந்த மாதிரிலாம் ரொம்ப விளையாடு நாங்கள்லாம் விளையாடி இருக்கோம் கிராமத்தில். எல்லோரும் வந்து விரதம், அன்றைக்கி vaikunda ekadashi அன்றைக்கி விரதம் இருந்து அன்றைக்கி நைட்டு வந்து எல்லோரும் ஒரு வீட்டில் இருந்து அவங்க எல்லோரும் சேர்ந்து, பெண்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, இந்த பரமபத விளையாட்டு. அப்புறம் வந்து அடுத்து உங்களுக்கு பல்லாங்குழி காட்டுறேன். பல்லாங்குழி விளையாட்டு, இந்த மாதிரி தாயம் போட்டு விளையாடுறது எல்லாமே உங்களுக்கு கிராமத்தில் விளையாடுவாங்க. இன்னும் சில இடங்களில் விளையாடிக்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து அமேசான்லேயே கிடைக்கும். வந்து இப்போல்லாம் போய் கோயில் கடையில் வாங்கணும் கிடையாது. அது மீனாட்சி அம்மன் கோயில், ஸ்ரீரங்கத்தில் வந்து ஸ்ரீரங்க கோயில், ஆண்டாள் கோயில், எல்லா கோயிலுமே இப்போ வந்து உங்களுக்கு இது பல்லாங்குழி அது கிடைக்கிது. அதே மாதிரி பரமபதமும் உங்களுக்கு கிடைக்குதுங்க. நீங்கள் கோயிலுக்கு போனால் வாங்கிக்கோங்க, அமேசானில் ஆர்டர் பண்ணியும் வாங்கிக்கோங்க. அருமையான விளையாட்டு, பசங்களுக்கும் வீட்லேயே நம்ம சொல்லித்தரலாம். ஈஸியாக அழகாக விளையாடுவாங்கங்க. இப்போ நம்ம இந்த பரமபத விளையாட்டை விளையாடுகின்ற போது மிகவும் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். பாம்பு கடித்து இறங்குறது, மேலே ஏறுறது, இது வந்து ஒரு விளையாட்டு விளையாடுவாங்க. தாயம் போட்டு விளையாடுவாங்க. இதுக்கு வந்து சோவி வச்சுக்குவாங்க. சோவி ஏதாவது சோவி வச்சுக்குவாங்க. வச்சுக்கிட்டு ரெண்டு சோவி வச்சுக்கிட்டு விளையாடுவாங்க இந்த பரமபதம் விளையாட்டு. இதுக்கு வந்து நம்ம தாயம் போட்டு தான் மொதல் இதை ஆரம்பிப்பாங்க. அது தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. தாயம் போட்டு ஆரம்பிக்கிறது, மொதல் தாயம் விழுந்தது ஆரம்பிப்பாங்க. இதில் தாயம் 2, 3, 12, 5 எல்லாமே இருக்குங்க இந்த விளையாட்டில். இது மிகவும் அருமையான ஒரு விளையாட்டுங்க. அடுத்து ஒரு விளையாட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அடுத்த விளையாட்டு பாருங்கள், பல்லாங்குழி. இதை பாண்டி விளையாட்டுன்னு சொல்லுவாங்க, பாண்டி விளையாடுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த பல்லாங்குழி வந்து எல்லா மெட்டல்லையும் கிடைக்குங்க. இது வந்து கட்டையில் பண்ணது. இன்னொன்று வந்து இதில் நமக்கு வந்து எவர் சில்வர்லேயும் கிடைக்கிது, அப்புறம் பித்தளையிலையும் கிடைக்கிதுங்க. கிராமத்தில் பார்த்திங்கன்னா சில பேர் வீட்டு வாசல்லையே பல்லாங்குழி 7 குழி தோண்டி வச்சுக்கிட்டு பல்லாங்குழி விளையாடுவாங்க. இந்த பல்லாங்குழிக்கு நம்ம யூஸ் பண்ணுறது வந்து இந்த மாதிரி சிறு சிறு சொலவியும் யூஸ் பண்ணுவாங்க, இந்த சோவி யூஸ் பண்ணுவாங்க. சோவி இல்லைன்னா புளிய முத்து யூஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா குட்டி குட்டி கூழாங்கல் இருக்கும், அதையும் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப அருமையாக இந்த பல்லாங்குழி விளையாடுவாங்க. இது ஒருத்தரே கூட தனியாக விளையாடலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடலாங்க இந்த பல்லாங்குழி. இப்போ நான் இந்த பல்லாங்குழியில் வகைகள் சொல்கிறேன் பாருங்கள். சரிபாண்டி அப்படின்னு ஒரு பல்லாங்குழி விளையாட்டு இருக்குது. அதுக்கப்புறம் சீதா பாண்டி அப்படின்னு ஒரு பல்லாங்குழி இருக்குது. அப்புறம் எதிர்பாண்டி பல்லாங்குழி பல்லாங்குழின்னுவாங்க, சில பேர் பாண்டி விளையாட்டுன்னு சொல்லுவாங்கங்க. இந்த மாதிரி 3 வகையான விளையாட்டு இதில் இருக்குதுங்க. இதில் நம்ம தனிமையாக வந்து சிங்கிளாக விளையாடலாம். அதுக்கு தான் சீதா பாண்டின்னு பேருங்க. சீதா பாண்டின்னா அதாவது சீதா வந்து அசோகவனத்தில் சிறைப்பிடித்து இருக்கும்போது அவங்க தனியாக அவங்க இந்த பல்லாங்குழியை வச்சுட்டு விளையாடுவாங்களாம். அவங்க சிங்கிளாகவே விளையாடுவாங்க. யாரையும் அவங்களோட விளையாட அவங்க அனுமதிக்க மாட்டாங்களாம். அவங்களாம் விளையாடுவாங்களாம். அப்படி அவங்க தனிமையில் விளையாடுற விளையாட்டு சீதா பாண்டின்றாங்க. அது வந்து ஒரு 20 நிமிஷம் அந்த தனியாக ஒரு ஆள் விளையாடலாங்க அந்த சீதா பாண்டியை. அது நான் உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். இதில் வந்து எப்படின்னா இந்த குழிகள் வந்து ஒவ்வொன்றுத்துலேயும் மொத்தம் 7 இருக்குது பாருங்கள். இதில் ஒவ்வொன்றுத்துலேயும் 5 5 ரொப்பிக்கணும். 5 5 ரொப்பிக்கிட்டு இந்த பக்கம் 5 அந்த பக்கம் 5 ரொப்பிக்கிட்டோம். ரொப்பிக்கிட்டு நம்ம விளையாட ஆரம்பிக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்துலேயும் 5 5 எல்லா குழியிலையும் 5 5 போட்டிருக்கேன். மொத்தம் 7 குழி 5 5 போட்டிருக்கேன். இப்போ நம்ம சாதாரண விளையாட்டு விளையாடும் போது நம்ம இங்கே நடுவுலேருந்து எடுத்து ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா ஒரு ஓரமாக எடுக்கலாம், நம்ம விருப்பம். இந்த மாதிரி போட்டுகிட்டே வரணும். ஒவ்வொரு குழியிலையும் ஒவ்வொன்றா போட்டுட்டு வரணும். அங்கங்கே எடுத்து எடுத்து ஒவ்வொரு குழியிலையும் ஒவ்வொன்றா நம்ம இப்படி போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கணும். பார்த்தீங்களா? இந்த குழியோடு முடிஞ்சு அப்போ நம்ம இந்த குழியை வழிச்சிட்டு நமக்கு இந்த புதையல். ஸோ இந்த நம்ம மொதல் ஆனதில் நம்ம இந்த புதையலை இங்கே வச்சுக்கணும். இப்போ அடுத்து அவங்க ஆடும்பொழுது அவங்க எங்கே இருந்தால் ஆரம்பிக்கலாம். எதிர்த்தாப்பில் இருக்கவங்க எதிர்த்தாப்பில் ஆரம்பிக்கும் பொழுது அவங்க இங்கேருந்து எடுத்து ஆரம்பித்தாங்கன்னா அவங்க போட்டுக்கிட்டே வருவாங்க, போட்டுகிட்டே வருவாங்க அவங்க. இப்போ எதிர்த்தாப்பில் இருக்கிறவங்க விளையாடுறாங்கன்னு நினச்சிக்கிட்டோம். ஒவ்வொன்றா ஒவ்வொரு குழியிலையும் அவங்க அதை போட்டுட்டு வர்றாங்க. இந்த மாதிரி 4 வந்துச்சுன்னா அதுக்கு பேர் பசுன்னு பேர். இந்த பசுவை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த பசுவை எடுத்து நமக்கு தான் போட்டுக்கணும், நம்ம பக்கம் நம்ம போட்டுக்கணும். இப்போ இந்த காயோட முடியுது. அடுத்து இவங்க அதே அவங்க ஆடிக்கிட்டே வர்றாங்க. இப்போ இவங்க வழிச்சிட்டு இவங்களுக்கு 3 தான் கிடைக்கிது. இவங்களுக்கு வந்து நிறைய கிடைச்சா புதையல் பேர். இப்போ 3 தான் கிடச்சிருக்கு. இப்போ நமக்கு ஒரு பசு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி பசு வந்தால் எடுத்து போட்டுக்கலாம், புதையல் வந்தாலும் எடுத்துக்கலாம். இதுதாங்க சாதாரண விளையாடுற ஒரு விளையாட்டு, பாண்டி விளையாட்டு. அதுக்கடுத்து நம்ம இப்போ சீதா பாண்டி எப்படி விளையாடுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், சீதா பாண்டி. சீதா பாண்டி எப்படின்னா நம்ம ஒன்றுலேருந்து ஆரம்பித்து அப்படியே போகணும். இங்கே 1 2 3 4 5 6 7. அதே மாதிரி திருப்பி இங்கே 1 2 3 4 5 6 7.
7 குழியிலையும் அந்த மாதிரி இந்த மாதிரி வரிசைப்படுத்தணும். இதுதான் சீதா பாண்டி. இங்கே 1லேருந்து ஆரம்பித்து திருப்பி 1லேருந்து ஆரம்பித்து இப்படி போட்டு வச்சிடணும். இப்போ நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கிறோமோ எங்கேருந்து எடுத்தாலும் சரி திருப்பியும் நமக்கு ஆட்டம் ஆடி திருப்பியும் இதே செட்டப்புக்கு வந்து முடிச்சிடும். இதே 1 2 3 4 செட்டப்புக்கே வந்துடும், பழைய மாதிரிக்கே வந்துடும். இந்த மாதிரி ஆடுறதுக்கு வந்து எப்படியும் ஒரு 20 நிமிஷம் ஆகும். இதுக்கு வந்து நமக்கு எதிர்த்தாப்புல ஆள் துணையெல்லாம் தேவையில்லை, நம்ம தனியாக ஆடலாம். அதுதான் இதுக்கு சீதா பாண்டி விளையாட்டுன்னு பேருங்க. இது அடுத்த இன்னொரு விளையாட்டு வந்து சரிபாதி விளையாட்டு எப்படின்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இப்போ சரிபாதி விளையாட்டுன்னு எப்படின்னு பார்ப்போம். சரிபாதினா எல்லாத்துலேயும் 5 5 நம்ம போட்டு வச்சுருக்கோம். சாதாரண விளையாடுறோம்ல அந்த மாதிரி 5 7 குழிலையும் போட்டு வச்சுருக்கோம். இது எப்படின்னா சரிபாதினா அப்படியே மொத்தமாக எந்த குழியாலும் எடுத்து அப்படியே இப்படி மாற்றி மாற்றி 1 குழி 1, 1 குழி 1, 1க்குள்ளே 1, 1க்குள்ளே 1, 1க்குள்ளே 1, 1க்குள்ளே 1, இதை தொடச்சி நமக்கு இந்த புதையல் கிடச்சிச்சு. ஓகே, நான் பக்கம் போட்டுக்கணும். இப்போ அவங்க ஆடும்பொழுது இப்படி 1க்குள்ளே 1 1க்குள்ளே மாற்றி மாற்றி இப்படி போட்டுக்கிட்டே வரணும். செட் செட்டாக போடணும். இந்த சின்ன பசங்க விளையாடும்போது கை நல்லா அப்படி எடுத்து பழகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், எனக்கு 1 2 குழி வந்துச்சோ, எனக்கு 2 குழி வந்தனால எனக்கு ஒன்றுமே வரலை. அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி ஆடுறது தான் சரிபாதி விளையாட்டுன்னு பேருங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மொத மொத ஆரம்பிக்கும் போது சின்ன பசங்க ஆரம்பித்து விளையாடினாங்கன்னா ரொம்ப அதுங்களுக்கு சந்தோஷமாக இருக்குங்க. இந்த மாதிரி வைகுண்ட ஏகாதசிக்கு கண்முழிச்சு நம்ம பரமபதம் தாயம் வந்து நம்ம சதுரமாக போட்டு தாயத்துக்குன்னு சில கட்டங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி சதுரமான கட்டங்கள், இந்த மாதிரி சதுரமான கட்டங்களும் இருக்குது. அப்புறம் நடுவில் போட்டுட்டு 4 பக்கமும் போட்ட கட்டங்களும் இருக்குது தாயத்துக்கு. உங்களுக்கு எந்த கட்டம் ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி போட்டு தாயம் விளையாடலாம். பசங்களுக்கு வந்து கையில் உருட்டி கொடுக்குற பழக்கம் நல்லா வரும். இந்த மாதிரி பல்லாங்குழி விளையாடும் போதும் பாண்டி விளையாடும் போதும் பசங்களுக்கு அந்த கையில் எடுத்து இப்போ கிரிப்புக்கெல்லாம் அந்த சின்ன பசங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் மறக்காமல் நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டெல்லாம் விளையாடுங்க. வைகுண்ட ஏகாதசி முழிச்சு நம்ம பெருமாளினுடைய நம்ம கருணையும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் நம்ம வாங்குவோங்க. அதனால் கண்டிப்பாக வைகுண்ட ஏகாதசிக்கு முழிச்சு பரமபதம் விளையாடுங்க, பல்லாங்குழி பாண்டி விளையாடுங்க. அருமையான விளையாட்டுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.